திருப்பாவை பாசுரம் 18.
உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியன், நந்தகோபாலன் மருமகளே! நப்பின்னாய்! கந்தம் கமழும் குழலீ! கடைதிறவாய்; வந்தெங்கும் கோழி அழைத்தனகாண்; மாதவிப் பந்தல்மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகாண்; பந்தார் விரலி! உன் மைத்துனன் பேர்பாட, செந்தா மரைக்கையால் சீரார் வளையொலிப்ப, வந்து திறவாய், மகிழ்ந்தேலோரெம் பாவாய்.
இந்த பாசுரத்தின் வரி வரி விளக்கம். உந்து மதக்களிற்றன், அதாவது கிருஷ்ணனின் மதக்களிற்றுகளை தள்ளும் வலிமையுடையவன், அதாவது யானைகளை அடக்கும் வீரன். ஓடாத தோள்வலியன், தோள் வலிமையால் ஓடாதவன், அதாவது பகைவர்களை வென்றவன். நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய், நந்தகோபரின் மருமகளே நப்பின்னையே, கண்ணனின் மனைவியை குறிக்கிறது. கந்தம் கமழும் குழலி, வாசனை வீசும் கூந்தலை உடையவளே, கடை திறவாய், வீட்டின் கதவை திற. வந்தெங்கும் கோழி அழைத்தனகான், கோழிகள் எங்கும் கூவிவிட்டன பார். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான், மாதவி பந்தலின் மேல் குயில்கள் பலமுறை கூவின பார். மாதவி பந்தல்னா மல்லிகைப்பூ செடி. பந்து ஆர் விரலி, பந்து விளையாடும் விரல்களை உடையவளே. உன் மைத்துனன் பேர் பாட, உன் கணவனுடைய அதாவது கிருஷ்ணனின் பெயரை பாடிக்கொண்டு, செந்தாமரை கையால் சீரார் வளை ஒலிப்ப, செந்தாமரை போன்ற உன் கைகளால் அழகிய வளையல்கள் ஒலிக்க செய்து, வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், வந்து கதவை திறந்து மகிழ்ந்து விளையாடுவோம், எழுந்திராய் என்று ஆண்டாள் தோழிகளை கொண்டு நப்பிள்ளையை அழைக்கிறாள். இந்த 18ஆம் பாசுரத்தில் ஆண்டாள் தோழிகளுடன் சேர்ந்து நப்பின்னையை எழுப்புகிறாள். கிருஷ்ணனின் வலிமையையும் நப்பின்னையின் அழகையும் புகழ்ந்து, கோழிகள் கூவி குயில்கள் இசைக்க சூரியன் உதிக்கும் இந்த வேளையில் உன் கைகளில் வளையல் ஒலிக்க வந்து கதவை திறந்து வெளியே வந்து எங்களுடன் சேர்ந்து விளையாட வேண்டும் என நப்பின்னையை அன்புடன் அழைக்கிறாள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் கமெண்ட். Sriyam Samriddhim.